மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வட மாநிலங்கள்ல வைரலா இருக்கக்கூடிய ரெண்டு வீடியோ. இந்த சங்கிகள், இந்த சங்கிகளுடைய அரசியல் இது எவ்வளோ ஒரு மோசமானதுன்னு சொல்லி அந்த வட மாநில மக்கள் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த வீடியோ இன்னைக்கு பெரிய அளவுல வைரலா இருக்கு. அதுல ஒரு வீடியோ, ஒரு மைக்கில் பாடக்கூடிய ஒரு பெண் அவங்க கையில இருந்து மைக்கை புடுங்கி அவங்கள அதே மைக்கில் மன்னிப்பு கேட்க வைக்கப்பட்ட ஒரு வீடியோ. இன்னொரு வீடியோ, ரெண்டு பெண்களை மரத்துல கட்டி வச்சு பெரிய அளவுல சித்திரவதை செய்யப்பட்ட வீடியோ. இந்த வீடியோலாம் இன்னைக்கு வடக்குல எந்த அளவுக்கு வைரல் ஆகுதுன்னா, அடப்பாவீங்களா நீங்களா, மனுஷனா நீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வட மாநிலங்கள்ல இந்த வீடியோ பெரிய அளவுல வைரலா இருக்கு. இப்போ அதில் பார்த்தோம்னா அந்த மைக்கில் பாடக்கூடிய அந்த வீடியோன்னு சொன்னேன் இல்லையா, அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பீகார் தலைநகரம் பாட்னாவில் வந்து முன்னாள் பிரதமர் வாஜ்பாய்க்கு பாஜகவுடைய சார்பில் ஒரு பிறந்தநாள் விழா நடத்துறாங்க. வாஜ்பாய்க்கு 100வது பிறந்தநாள் வருது அப்படின்னு சொல்லி அவருடைய 100வது பிறந்தநாளை கொண்டாடக்கூடிய ஒரு விழா ஒன்று நடத்துறாங்க. இந்த விழாவில் பாஜகவுடைய அமைச்சர், பாஜகவுடைய முக்கியமான தலைவர் எல்லாருமே பீகாரை சேர்ந்தவங்க எல்லாம் அதில் கலந்துக்கிட்டாங்க. அப்போ அங்க பீகாரை சேர்ந்த ஒரு பாடகி, அவங்களுடைய பேர் வந்து தேவி, அவங்களோட பேரு. இந்த தேவிங்கிறவங்க போஜ்புரி மொழியில நாட்டுப்புற பாடல் பாடுறதுல ரொம்ப ஃபேமஸ் இவங்க. அதனால அவங்கள கூப்பிட்டு வந்து அந்த நிகழ்ச்சியில ஒரு பாட்டு கச்சேரி மாதிரி நடத்துனாங்க. அப்போ அந்த நிகழ்ச்சியில அவங்க மகாத்மா காந்தியோடைய பாட்டை பாடுறாங்க. ரகுபதி ராகவ ராஜா ராம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மகாத்மா காந்தியோடைய ரொம்ப பிரபலமா இருக்கக்கூடிய ஒரு பாட்டு, மகாத்மா காந்தி ரொம்ப நேசிச்சு பாடின ஒரு பாட்டு அந்த ரகுபதி ராகவ ராஜா ராம் சொல்லக்கூடிய அந்த பாட்டை அவங்க அந்த தேவி அந்த இடத்துல பாடுறாங்க. அந்த பாட்டுல நடுவுல ஒரு வரியில வரும், ஈஸ்வர் அல்லா தேரே நாம் அப்படின்னு சொல்லி நடுவுல ஒரு வரி வரும். அதாவது இந்த பாட்டோட அர்த்தம் என்ன அப்படின்னா, ராமரை முத புகழ்ந்து, ராமரே நீ ரகு வம்சத்தை சேர்ந்த ராமரே, உன்னுடைய மனைவியான சீதை வந்து ரொம்ப பத்தினியான ஒரு பெண்மணி, அவங்கள நான் போட்டுறேன், அவங்கள நான் வணங்குறேன் அப்படின்ற மாதிரி அந்த பாடல் ஆரம்பிக்கும். அப்புறம் ஈஸ்வர் அல்லா தேரே நாம் சப்கோ சன்மதி தே பகவான் அப்படின்னு வரும். ஈஸ்வர் அல்லா மற்றும் அனைத்து கடவுள்கள் எல்லாமே இதெல்லாம் ஒரே சக்தியால தான் குறிப்பிடப்படுது. ஈஸ்வர் அல்லான்னு சொல்லி வேற வேற பேர் வச்சாலும் இதெல்லாம் ஒரே சக்தியா தான் குறிப்பிடப்படுது. அதனால எல்லா கடவுள்களும் ஒண்ணு சேர்ந்து இந்த இந்திய மக்கள் ஒற்றுமையாகவும் மத நல்லிணக்கத்தோட சந்தோஷமா நிம்மதியா வாழ்றதுக்கு வழிவகை செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி மகாத்மா காந்தி ரொம்ப விரும்பி பாடின பாடல். அந்த பாடல் இந்த நிகழ்ச்சியில பாடப்பட்டுச்சு. இப்போ இந்த பாடல்ல ஈஸ்வர் அல்லா அப்படின்னு சொல்லி ஒரு வரி வந்துச்சுல்ல, உடனே அங்க கீழே இருக்கக்கூடிய சங்கிகள்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஓய், எப்படி நீ ஒரு பாஜக மீட்டிங்ல அல்லா நீ பாட்டு பாடலாம், அல்லா நீ சொல்லுவியா அப்படின்னு சொல்லி கையா முய்யான்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சிலர் அந்த பாட்டு பாடக்கூடிய பொண்ணை திட்டுறாங்க, ஒரு சிலர் கேலி பண்றாங்கன்னு சொல்லி அந்த பாடலை மகாத்மா காந்தி பாடின பாடல்ல ஈஸ்வர் அல்லான்னு ஒரு வார்த்தை குறிப்பிட்டதை அவங்களால பொறுத்துக்க முடியல. பெரிய அளவுல அந்த பெண்ணுக்கு பெரிய அளவுல ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு ஒண்ணுமே புரியல. டே மகாத்மா காந்தியோட பாட்டை தான்டா பாடின, ஏன்டா இப்படி ஏமலைய கொதறீங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா என்ன நடக்குதுன்னே புரியாம தவிக்குது. அதுக்கப்புறமா அங்க சீஃப் கெஸ்டா வந்திருந்த பாஜகவோட எம்பி அவரு அஸ்வினி குமார் சௌபே, அவரு அவரு உடனே வந்து என்ன செஞ்சிட்டாருன்னா டக்குன்னு அந்த பொண்ணுகிட்ட வந்து மைக்கை அவர் வாங்கிட்டாரு. மைக்கை அவர் வாங்கிட்டு உடனே ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லி கத்தி அங்க அந்த அஸ்வினி குமார் அவரும் அவர் கூட இருக்கக்கூடிய பாஜக தலைவர்களும் அங்கிருந்து மைக்கை வாங்கிட்டு ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போட்டாங்க. கோஷம் போட்டது மட்டும் இல்லாம அந்த அம்மா அந்த பாடகி இருக்காங்களே அவங்க கிட்ட கூப்பிட்டு நீ சாரி கேட்டுருங்க, மன்னிப்பு கேட்டுருங்க அப்படிங்கிறாங்க. மகாத்மா காந்தியோட பாட்டை பண்ணதுக்கு மன்னிப்பு கேட்க சொல்லி பாஜக தலைவர்கள் சொல்றாங்க. அந்த அம்மா என்ன நடக்குதுன்னு புரியாம இவங்க நிர்பந்தப்படுத்துறாங்க, கீழே கத்துறானுங்க. அதோட வேற வழி இல்லாம அந்த அம்மா வந்து அதே மைக்ல வந்து மன்னிப்பு கேட்கறாங்க. நான் பாடினது வந்து அந்த பாட்டோட அர்த்தம் ஒரு மத நல்லிணக்கம், எல்லா மக்களும் அமைதியா ஒரு சகோதரத்துவத்தோட வாழணும் தானே இந்த பாட்டோட அர்த்தம். ஆனா எதுக்கு என்ன மன்னிப்பு கேட்க சொல்றாங்கன்னு தெரியல. இருந்தாலும் எல்லாம் அந்த அம்மா ஒண்ணுமே புரியல. மன்னிப்பு என்ன மன்னிச்சிருங்க, நான் பாடின தப்பா இருந்தா மன்னிச்சிருங்கன்னு சொல்லி அந்த அம்மா அதே மேடையில மன்னிப்பு கேட்கறாங்க. மன்னிப்பு கேட்கணும்னு தான் கீழே கத்துறவனுங்க ஓயிறானுங்க. அதுக்கப்புறம் திரும்ப ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லி கத்தக்கூடிய இப்பேற்பட்ட நிகழ்வு இன்னைக்கு பீகார்ல பெரிய அளவுல நடந்திருக்குது. அப்போ இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் அங்க மகாத்மா காந்தியா இருக்கட்டும், அம்பேத்கரா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் கவலை இல்லை, எங்களுடைய சித்தாந்தத்தின் அடிப்படையில நீ வந்தா மட்டும் தான் உன்னை ஏத்துப்பேன் அப்படின்றத இவங்களோட. ஏன்னா இவங்க பொது வெளியில எல்லா இடத்துலயும் மகாத்மா காந்தி நாங்க மரியாதை கொடுக்குறோம், மகாத்மா காந்திக்கு நாங்க எல்லாமே செய்வோம் அப்படின்னு சொல்லி பொது வெளியில பேசுவாங்க. அம்பேத்கருக்கு நாங்க மரியாதை கொடுக்குறோம், அம்பேத்கருக்கு பேர்ல நாங்க அதெல்லாம் செய்வோம்னு சொல்லி எல்லாமே பொது வெளியில பேசுவாங்க. ஆனா அவங்களுடைய ஆழ் மனசுல என்ன இருக்குன்றது அடிக்கடி வெளியில வந்துட்டு தான் இருக்குது. சமீபத்தில் அமித்ஷா நாடாளுமன்றத்தில் பேசினார் இல்லையா, அரே கியா அம்பேத்கர் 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 அம்பேத்கரோட பேரை சொல்றதுக்கு கடவுளோட பேரை சொன்ன வச்சு நீ ஏழு ஏழு ஜென்மத்துக்கு சொர்க்கத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி அம்பேத்கரை எவ்வளவு இலக்காரமா பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்றது அமித்ஷாவுடைய வாயால எப்படி வெளியில வந்ததோ அந்த மாதிரி இவங்க ஊருக்கு பேருக்கு சும்மா மகாத்மா காந்தியோட புகழ் போடுவாங்க. ஏன்னா மகாத்மா காந்தியை போட்டு தள்ளதே இந்த கும்பல் தானே. அதனால மகாத்மா காந்தியோடைய பாடலை கூட சகிச்சுக்க முடியல அவங்களால. மத நல்லிணக்கம், மக்கள் எல்லாம் ஒற்றுமையா வாழணும், அமைதியா வாழணும்னு சொல்லி மகாத்மா காந்தியோட வார்த்தையை சொன்னா கூட இந்த கும்பலால அதை பொறுத்துக்க முடியல. அதோட தான் காட்டு கத்து கத்த ஆரம்பிக்கிறாங்க. இந்த பிரச்சனை பீகாரை தாண்டி இன்னைக்கு வட மாநிலங்கள் முழுக்கவே பெரிய அளவுல வைரலா போயிட்டு இருக்குது. அப்போ பீகார்ல முக்கியமான ஒரு அரசியல் தலைவராக இருக்கக்கூடிய லாலு பிரசாத் யாதவ் அவரோட எக்ஸ் பேஜ்ல இது சம்பந்தமான விவரங்களை அவர் போடுறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த கும்பல் மத நல்லிணக்கத்துக்கு எதிரான ஒரு கும்பல், அதாவது மக்கள் எல்லாம் அமைதியா வாழணும் அப்படின்னு பாட்டு பாடினாலும் பொறுக்க முடியாத ஒரு கும்பல். அதையும் தாண்டி இதுல இன்னொரு ஒரு பிரச்சனையும் இருக்குது. ஏன்னா இப்ப அந்த அந்த பாட்டுல வந்து சீதையை புகழ்ந்துதான் அந்த பாட்டுல பெரிய அளவுல வரும். ரகுபதி ராகவர் ராஜாராம் சொல்லி அடுத்து சீதாராம் சொல்லி சீதையை பாடு புகழ்ந்த ரெண்டு வரி அதுல வரும். சீதை வந்து அவங்க ஒரு பத்தினியான பெண், அந்த பெண்ணை நாங்க போட்டுடுறோம் அப்படின்னு சொல்லி ஜெய் சீதா அப்படின்னு சொல்லி அந்த பாட்டுல வரும். அப்போ சீதையை புகழ்றது இந்த கூட்டத்துக்கு பிடிக்கல. இவங்க எப்பவுமே ஜெய் ஸ்ரீராம் அந்த கூட்டத்துல வந்து கத்துறாங்க. சீதையை புகழ்ந்து அந்த பாட்டு பாடப்படுது. அந்த பாட்டை பாடாத அந்த அம்மாவை அவாய்ட் பண்ணிட்டு அந்த இடத்துல வந்து ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போடுறாங்க. இது சீதையாவே இருந்தாலும் இந்த கும்பல் பெண்களுக்கு எதிரான ஒரு கும்பல் தான், அவ்வளோ ஒரு மதவெறி கொண்ட ஒரு கும்பல் சொல்லி லாலு பிரசாத் யாதவ் இந்த விஷயத்தை முன்வைக்கிறாரு. ஏன் அவர் சீதையை முன்வைக்கிறாரு அப்படின்னும் போது, பீகாரை பொறுத்த வரைக்கும் அது சீதைக்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடிய ஒரு மாநிலம். எப்படி மற்ற வட மாநிலங்கள் ராமர் பேர்ல அரசியல் செய்வாங்களோ, பீகார் மட்டும் சீதை பேர்ல தான் அங்க எல்லாமே செய்யப்படும். காரணம் என்னன்னா, பீகார் அப்படிங்கிறது சீதை அவங்களுடைய நம்பிக்கைப்படி சீதை அங்க பிறந்த ஒரு ஊர் அப்படின்னு சொல்லப்படும். சீதா மர்ஹி அப்படின்னு சொல்லி அங்க ஒரு மாவட்டமே இருக்குது. இங்கதான் சீதை பிறந்தாங்கன்னு சொல்லி சீதா மர்ஹின்னு அங்க ஒரு மாவட்டம் இருக்கு, ஒரு மாவட்டமே இருக்குது. சீதைக்காக ஒரு பிரபலமான கோயில் இருக்கு. அதனாலதான் அத்வானி ரத யாத்திரை நடத்தும் போது கூட பீகார்ல இருந்து தான் அந்த ரத யாத்திரை ஆரம்பிச்சாரு. பீகார் வழியா வந்து பீகார்ல ஒரு பெரிய ஒரு கூட்டம் கூட்டினாரு. அந்த கூட்டத்துக்கு பெரிய அளவுல ஒரு கூட்டம்லாம் அன்னைக்கு கூடிச்சு பாருங்க. இது எல்லாமே அங்க சீதை பேர்ல பெரிய அளவுல அந்த மக்கள் வந்து சீதையை தான் அங்க பெரிய அளவுல வழிபடுவாங்க. அப்போ சீதையை பெரிய அளவுல மதிக்கக்கூடிய ஒரு ஊர்ல அங்க சீதையை அவமானப்படுத்துற மாதிரி வேற அந்த இடத்துல சீதை பாடு பாடுறவங்களை அவாய்ட் பண்ணிட்டு இவங்க ஜெய் ஸ்ரீராம் சொல்லி கோஷம் போடுறாங்க. இவங்க எப்பவுமே ராமருக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்களே தவிர சீதையை அவமதிக்கிற ஒரு கூட்டம் தான் சொல்லி லாலு பிரசாத் யாதவ் ஒரு கருத்தை முன் வச்சிருக்கிறாரு. ஆல்ரெடி அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பீகார்ல இருக்கக்கூடிய பல இந்து மத துறவிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னும் போது, பாஜக எப்பவுமே அவங்க வந்து ராமர் பேர்ல அரசியல் தான் செய்ய பாக்குறாங்க. அவங்களுக்கு உண்மையில ராமர் பேர்ல ராமாயணத்தின் பேர்ல அக்கறை இருந்துச்சுன்னா ராமருக்கு எந்த அளவுக்கு செலவு செய்யறாங்களோ, அயோத்திக்கு எந்த அளவுக்கு செலவு செய்யறாங்களோ, அதே மாதிரி கொஞ்சமாச்சும் இவங்க பீகாருக்கும் இவங்க செலவு செய்யலாம். சீதாமர்ஹின்னு சொல்லக்கூடிய சீதாவுடைய கோயிலுக்கு அவங்க செலவு செய்யலாம். ஆனா இங்க அவங்க எந்த ஒரு செலவுமே செய்யாம எல்லா செலவையும் இவங்க அயோத்தியில செய்யறது எதுக்குன்னா இவங்களோட அரசியல் ஆதாயம். ராமர் பேர்ல அங்க ஒரு அரசியல் நடக்கிறதால எல்லா செலவையும் அங்கேயே செய்யறாங்கன்னு சொல்லி பல இந்து மத துறவிகள், சங்கராச்சாரியர்கள் எல்லாருமே அங்க இருக்கக்கூடிய இந்த கருத்தை சொல்லிட்டு இருக்கக்கூடிய நேரத்துலதான் இப்போ லாலு பிரசாத் யாதவுமே இந்த கருத்தை சொல்லியிருக்கிறாரு. ஓகே, இப்போ வட மாநிலங்கள்ல வைரலா இருக்கக்கூடிய ரெண்டாவது வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒடிசால நடந்திருக்கக்கூடிய சம்பவம். ஒடிசால இருக்கக்கூடிய பாலாசோர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ரெமுனா அப்படின்னு சொல்லக்கூடிய போலீஸ் கண்ட்ரோல்ல வரக்கூடிய ஒரு ஏரியா, ஒரு சாதாரண ஒரு கிராமம். அந்த கிராமத்துல ரெண்டு பெண்களை மரத்துல கட்டி வச்சு அவங்க முகத்துல கேக்கை எல்லாம் பூசி இவங்க வந்து கிறிஸ்தவ மதமாற்றம் செய்ய வந்திருக்கிறாங்க, இங்க இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களை கிறிஸ்தவ மதமாற்றம் செய்யறாங்கன்னு சொல்லி ரெண்டு பெண்களை அவமானப்படுத்தி அவங்கள நடு ரோட்ல ஒரு மரத்துல கட்டி வச்சு அவங்களுடைய முகத்துல கேக்கை எல்லாம் பூசி மிகப்பெரிய ஒரு அநியாயம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீடியோ இன்னைக்கு வட மாநிலங்களில் பெரிய அளவுல வைரலா போயிட்டு இருக்குது. அதுல பார்த்தோம்னா அந்த ரெண்டு பெண்களை மரத்துல கட்டி வச்சு அந்த மரத்துக்கு மேல ஒரு இயேசுடைய போட்டோ இருக்கு, ஒரு குழந்தை இயேசுடைய போட்டோ எல்லாம் இருக்கு. அந்த மரத்துக்கு மேலே அந்த போட்டோவை ஒட்டி வச்சுட்டு இவங்க வந்து கிறிஸ்தவ மதமாற்றம் பண்ண வந்து பாக்குறாங்க, இந்து மத கலாச்சாரத்தை அழிக்க பாக்குறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு நபர், அதுல ஒரு வெள்ளை சட்டை போட்டு ஒரு நபர் இருக்கிறாரு. அவர் அந்த வீடியோல பேசுறாரு, இந்து மத கலாச்சாரத்தை அழிக்க பாக்குறாங்க, கிறிஸ்தவ மதமாற்றம் பண்ண பாக்குறாங்கன்னு சொல்லி அந்த பெண்களை போட்டு அடிச்சு அவங்கள அவமானப்படுத்தக்கூடிய ஒரு செயலில் ஈடுபடுறாங்க. இன்னொரு ஒரு நபர் வராரு, அவரு அப்படி ஒரு குங்கும பொட்டு மாதிரி இப்படி வச்சிருக்கிறாப்புல. அந்த ஆள் வந்து ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோலயே இவங்க கத்தக்கூடிய காட்சிகளையுமே பார்க்க முடியுது. இப்போ இந்த பாலாசார் இந்த பகுதியில் இந்த பிரச்சனை நடந்த உடனே உடனே அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய ரெமுனான்னு சொல்லக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன், அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் போகுது, இந்த மாதிரி ரெண்டு பெண்கள் மதமாற்றம் பண்ண வந்திருக்காங்க, என்னன்னு பாருங்கன்னு சொல்லி ஒரு மதமாற்ற புகாரை தான் போலீஸுக்கு ஃபர்ஸ்ட் ஃபோன் கால் போயிருக்குது. உடனே போலீஸ் அங்க சம்பவ இடத்துக்கு வந்து பாக்குறாங்க, ரெண்டு பெண்கள் கட்ட வைக்கப்பட்டிருக்காங்க. அப்புறம் போலீஸ் வந்தோடனே அந்த கட்டெல்லாம் அவுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு வந்து விசாரிக்கிறாங்க, என்ன நடந்துச்சு, ஏமா உங்க தரப்புல என்ன நடந்துச்சு, உங்க சைட்ல என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி. இதை பத்தி அங்க இருக்கக்கூடிய எஸ்ஐ சித்தன் நாயர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எஸ்ஐ அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு வந்து முதல் ஒரு ஃபோன் கால் வந்துச்சு, மதமாற்றம் நடக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோன் கால் வந்தது. அந்த ஃபோன் கால் வந்ததுக்கு அப்புறம் நாங்க அங்க போய் பார்த்ததுக்கு அப்புறம் அதெல்லாம் விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு புரிய வருது, இவங்க மதமாற்றம் பண்ண வரல, இவங்க வந்து கிறிஸ்துமஸ் பிக்னிக்காக வந்திருக்கிறாங்க. அந்த கிறிஸ்துமஸ் நடக்கக்கூடிய கிறிஸ்துமஸுக்கு முன்னாடியும் சரி கிறிஸ்துமஸுக்கு பின்னாடியும் சரி கிறிஸ்தவர்கள் தெரு தெருவா அவங்க வந்து ஒரு பிக்னிக் மாதிரி போவாங்க இல்லையா, ஒவ்வொரு வீடா போய் அவங்களுக்கு அன்பளிப்பு கொடுக்கறது, கிறிஸ்தவத்தை அந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை எல்லாரோட கொண்டாடக்கூடிய செயலில் ஈடுபடுவாங்கல்ல, அந்த மாதிரி கிறிஸ்துமஸ் பிக்னிக் அப்படின்னு சொல்லி இவங்க வந்திருக்கிறாங்க. இப்ப நம்ம ஊர்லயே பார்த்திருப்போம், ஒரு நம்ம வீட்டுல ஒரு நல்ல விசேஷம் நடக்கும்போது நான் அனாதை ஆசிரமத்துல போய் என்னோட பிறந்த நாளை கொண்டாடுறேன், எங்களோட கல்யாண நாளை கொண்டு போய் ஒரு ஆதரவற்ற இல்லத்துல போய் இப்ப கல்யாண நாளை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு சாமானிய மக்களோட, ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களோட நம்மளோட பண்டிகை கொண்டு அவங்களோட சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு எல்லாம் முடிவு பண்றது இல்லையா? அந்த மாதிரி இவங்க என்ன பண்ணிருக்காங்க, இவங்களுடைய கிறிஸ்துமஸ் பண்டிகையை பழங்குடியின மக்களோட போய் கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக கையில கேக்கோட போய் அவங்களுக்கு கேக்கு கொடுத்து அந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடி இருக்காங்க. இதை தான் இந்த கும்பல் என்ன பண்ணிருக்காங்க, இவங்க மதமாற்றம் பண்ண வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்கள மரத்துல கட்டி வச்சு இப்படி அநியாயம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அந்த கேஸை விசாரிக்க வந்து அந்த ஸ்பாட்ல அந்த எஸ்ஐ சித்த நாயர்னு சொல்லக்கூடிய சொல்றாரு. அதுக்கப்புறமா அந்த இவங்களை கூட்டு போய் ரெமுனா போலீஸ் ஸ்டேஷன்ல விட்டுறாங்க. அந்த ரெமுனா போலீஸோடைய போலீஸ் ஸ்டேஷன்ல என்ன சொல்றாங்க போது, ஃபர்ஸ்ட் வந்து இவங்க வந்து அந்த கிறிஸ்துமஸ் பிக்னிக்காக இவங்க வராங்க. அப்ப அந்த இடத்துல வரும்போது அந்த பெண்களுடைய பேர், ஒருத்தவங்க சுபாஷினின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்ணு, இன்னொருத்தவங்க ஒரு லேடி ஒருத்தவங்க. அங்க வந்து கோபிந்த் சிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், அவரோட வீட்டுக்கிட்ட தான் அந்த பிரச்சனை எல்லாம் நடக்குது. இந்த பெண்களை கட்டி வச்சு அடிச்சது மட்டும் இல்லாம அந்த கோபிந்த் சிங்கையுமே அடிச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி சில செய்தியில சொல்லப்படுது. கோபிந்த் சிங்கை அவமானப்படுத்திருக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி பிரச்சனை நடக்கும்போது இவங்க அங்க ஒரு கிறிஸ்துமஸ் பிக்னிக் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சுகந்தின்னு சொல்லக்கூடிய ஒரு லேடி ஒருத்தவங்க, அவங்க வந்து ஒரு சங்கி, அவங்க RSS உடைய மகிழா மோர்ச்சாவை சேர்ந்தவங்களா அல்லது இந்த அந்த வாகினி இந்த வாகினின்னு சொல்லி பொம்பளை பிள்ளைங்க கையில எல்லாம் கத்தியும் துப்பாக்கியும் எடுத்து கொடுப்பாங்களே அந்த கும்பலை சேர்ந்தவங்களா தெரியல.
ଆମର ଭୁଲ ହେଇଯାଇଛି, କୁହ କୁହ, ଆମର ଭୁଲ ହେଇଛି।
இந்த சுகந்தின்றவங்க தான் என்ன செய்யறாங்கன்னா அந்த ஊர்ல இருக்கக்கூடிய சங்கிகளுக்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. அவங்களுடைய சங்கி தலைவர்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணி இந்த மாதிரி ரெண்டு பொம்பளைங்க மதம் மாற்றம் பண்ண வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணோன்னே அதுக்கப்புறம் தான் இந்த கும்பல் வருது. இந்த கும்பல் அந்த பெண்களை பிடிச்சி அவங்கள மரத்துல கட்டி வச்சு இப்பேற்பட்ட அராஜகத்துல ஈடுபட்டு இருக்கிறாங்க. அந்த வீடியோல நமக்கு நல்லா புரியும். அந்த வீடியோல பார்த்தோம்னா ரெண்டு பெண்களை கட்டி வச்சு அடிக்கிறது மட்டும் இல்லாம அவங்கள கரெக்டா கேமரா போக்கஸ்ல கொண்டு வராங்க. கேமரா போக்கஸ்ல கொண்டு வா. அப்புறம் அவர் அங்க கேமரா முன்னாடி நின்று ஒரு ஸ்பீச் நடத்துறாரு. பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மதம் மாற்றம் பண்ண வந்தாங்க, இந்து மதத்தை அழிக்க வைக்க பாக்குறான்னு சொல்லி எல்லாமே கேமரா போக்கஸ்ல அவர் கவர் பண்றாரு. காரணம் என்னன்னா, இந்த வீடியோ கொண்டு போனா நம்ம கட்சியில மேல இடத்துல ஏதாவது பொறுப்பு கிடைக்கும், நம்மள வளர்ந்து ஒரு ஆள் நினைப்பாங்கன்னு சொல்லி எல்லாமே இவங்க செய்யறதுக்கு எல்லாமே பின்புலம் ஒரு அரசியல் ஆதாயம் மட்டும்தான். அப்போ இந்த மாதிரியான காரியங்களை செஞ்சதுக்கு அப்புறம் போலீஸ் வந்து விசாரிக்கும் போது தான் இவங்க கிறிஸ்துமஸ் பிக்னிக் தான் வந்திருக்காங்களே தவிர இவங்க எந்த ஒரு மதமாற்ற காரியத்துல இவங்க ஈடுபட வரல அப்படின்ற விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் போலீஸ் என்ன செஞ்சாங்கன்னா, அந்த கட்டி வச்சு அடிச்சாங்கல்ல அவனுங்க பேர்ல ஒரு 4 பேரை அரெஸ்ட் பண்ணி அவங்க பேர்ல BNS act படி FIR file பண்றாங்க. அதுல ஒரு முக்கியமான FIR என்னன்னா பழங்குடியினரை அடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய கோபிந்த் சிங் சொல்லக்கூடிய ஒரு பழங்குடியினத்தை சேர்ந்தவர். அதனால பழங்குடியினரை அடிச்சது, சித்திரவதைப்படுத்துனது, அவங்களை அசிங்கமா பேசுனது உட்பட ஒரு 4 வழக்கின் கீழ அவங்கள அரெஸ்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா இது ஒன்றும் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளேயே நடக்கும்போது இப்போ அங்க ஒடிசாவில் பாஜக ஆட்சி நடக்குது இல்லையா, அதனால என்ன செஞ்சிட்டாங்க, அங்க பேச்சுவார்த்தை நடத்தப்படுது. அதுக்கப்புறமா இப்படி ஒரு பெண்களை வீடியோ எடுத்து அவங்களை சித்திரவதை பண்ணி கேட்க அவங்க கொண்டு வந்த கேட்க முகத்துல அப்பி அந்த அம்மா முகத்தை பார்க்க அவ்வளவு பாவமா இருக்குது. இதுல கொடுமை என்னன்னா அவங்களே ஜெய் ஸ்ரீராம் சொல்ல வைக்கிறாங்க. சொல்லு ஜெய் ஸ்ரீராம் சொல்லு ஜெய் ஸ்ரீராம் சொல்லணும்னா அந்த அம்மா வேற பயத்துல போய் வேற வழி இல்லாம அந்த கிறிஸ்தவ பெண்களும் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லி கத்துறாங்க. அடி தாங்க முடியாம அவங்களும் கத்துறாங்க. இப்ப இப்பேற்பட்ட சம்பவம் நடந்ததுக்கு பிறகு பேச்சுவார்த்தை நடத்தணும், அவங்க வந்து மன்னிப்பு கேட்கறேன்னு சொல்லிட்டாங்க. எப்பா நீ மன்னிப்பு கேளு அப்படிங்கிறாங்க. உடனே அவனுங்க அந்த 4 பசங்க போய் அந்த அம்மாட்ட மன்னிப்பு கேட்கறாங்க. அவங்கள மன்னிப்பு கேட்டாங்க, அந்த அம்மா மன்னிச்சு விட்டாங்க. அதனால இவங்களை நாங்க வந்து விட்டுறோம் அப்படின்னு சொல்லி அவங்கள உடனே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இவ்வளோ பெரிய அராஜகம் பண்ணி கூட அவங்கள பிடிச்சி உள்ள தூக்கி போடாம, ஏன்னா இவனை உள்ள தூக்கி போடா நாளைக்கு இந்த மாதிரி ஒருத்தன் செய்யாம இருப்பான்.
ஆனா அப்போ கூட அவங்க மன்னிப்பு கேட்டாங்க, கேஸ் போடுறது போட்டோம், ஆனா மன்னிப்பு கேட்டதை வெளில விட்டோம் அப்படின்னு சொல்லி அங்க வெளியில விடக்கூடிய வேலையை செஞ்சுட்டாங்க. இதுல ஒரு கொடுமை என்னன்னா, இந்த நடக்கக்கூடிய இந்த ஊர் இருக்குல்ல, இந்த ரெமுனா, இந்த ஊரு எப்படியாப்பட்ட ஒரு ஊர்னா, பாஜகவுடைய இப்ப அங்க பாஜகவுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய மோகன் சரணுடைய சொந்த ஊருடைய பார்டர்ல தான் இது வருது. நம்மளுடைய ஜனாதிபதி திரௌபதி முர்முடைய சொந்த ஊருமே இந்த பார்டர்ல தான் கனெக்ட் ஆகுது. அப்போ ஒரு ஜனாதிபதியோட சொந்த ஊரு, அந்த மாநில முதலமைச்சருடைய சொந்த ஊர்ல இப்பேற்பட்ட பிரச்சனை நடக்குது. இந்த சம்பவம் நடந்த பாலேசர் இருக்குல்ல, இதோடைய எம்பி யாருன்னு பார்த்தோம்னா பிரதாப் சாரங்கி. இவர் தான் இங்க முன்னாள் ஒன்றிய அமைச்சராகவும் இருந்தாரு, இப்போ அவர் அங்க எம்பியா இருக்கிறாரு. இந்த பிரதாப் சாரங்கி யாருன்னு தெரியும்ல? இப்ப அந்த ஒடிசாவில், இதே ஒடிசாவில் பாதிரியார் கிரகாம் ஸ்டெயின் கிறிஸ்தவ மதமாற்றம் பண்ண வந்தாருன்னு சொல்லி அவரோட உயிரோட கொளுத்தி அதில் அரெஸ்ட் பண்ணப்பட்ட கும்பல், அந்த கும்பல்ல ஒருத்தர் தான் இந்த பிரதாப் சாரங்கி. இப்போ சமீபத்தில் கூட ராகுல் காந்தியை மண்டையை உடைச்சிட்டாரு, ராகுல் காந்தி அடிச்சு மண்டையை பொளந்துட்டாருன்னு சொல்லி ஒரு நாடகம் போட்டு போனாரு. அந்த பிரதாப் சாரங்கியோட சொந்த ஊர் தான். அப்போ அந்த இப்பேற்பட்ட நபருடைய ஊர்ல இருக்கக்கூடிய அந்த சங்கிகள் எப்படி இருப்பாங்கன்றதுக்கு தான் இந்த வீடியோ ஒரு முழு உதாரணமாவே இருக்கு. இப்போ இந்த வைரல் வீடியோக்களை பார்க்கக்கூடிய பொதுமக்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்ன தெரியுமா? ஏண்டா அவங்க பிரச்சாரமே செய்ய வந்திருக்கட்டுமே, உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன்னா இந்திய அரசியல் சாசனம் இங்க உரிமை கொடுத்திருக்குது. ஒருத்தர் அவர் விரும்பிய மதத்தை ஏற்பதற்கு, அந்த மதத்தை பின்பற்றுவதற்கு, அந்த மதத்தை பிரச்சாரம் செய்வதற்கு அரசியல் சாசனம் ஒரு இந்திய குடிமகனுக்கு முழுமையான உரிமை கொடுத்திருக்கு. அப்ப அந்த அடிப்படையில் அவங்க பிரச்சாரமே செய்ய வந்திருந்தாலும் அங்க அவங்க மேல எந்த ஒரு தப்பும் இல்லை. ஆனா அவங்க பிரச்சாரம் செய்ய வரல, அவங்க பிக்னிக் தான் வந்திருந்தாங்க. சரி, ஒருவேளை பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் மதமாற்ற தடை சட்டம்னு ஒண்ணு கொண்டு வரீங்க. அந்த மதமாற்ற தடை சட்டம் அங்க நடைமுறையிலே இருந்தா கூட உங்களுக்கு அதிகாரத்தில் கையில் எடுக்க யார் உரிமை கொடுத்தா? இந்த மாதிரி குண்டர்கள், மாட்டு பேர்ல குண்டர்கள், இது மாதிரி மதமாற்றம் பேர்ல இந்த குண்டர்கள் இருக்காங்களே, இந்த குண்டர்களுக்கு அதிகாரத்தை கையில் எடுக்கிற யார் அனுமதி கொடுத்தா? அங்க முறைப்படி நீ காவல்துறை அணுகி காவல்துறை தான் நடவடிக்கை எடுக்கணும். எப்போ மதமாற்ற தடை சட்டம் இருந்தாலே அங்க அரசு தான் நடவடிக்கை எடுக்கணுமே தவிர இது மாதிரியான அராஜகம் பேர்ல அங்க நடவடிக்கை எடுக்கிறதுக்கு எந்த உரிமை இருக்குது? ஏன்னா இப்ப தொடர்ந்து இஸ்லாமியர்கள் மேல பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல எப்பேற்பட்ட அந்த அத்துமீறல்கள் அராஜகங்கள் நடக்குதோ அதே கொஞ்சம் கூட குறைவு இல்லாம கிறிஸ்தவர்கள் மேலேயுமே இங்க நாளுக்கு நாள் பெரிய அளவுல தாக்குதல் நடந்துகிட்டு தான் இருக்குது. ஒண்ணும் இல்லை, இதை பத்தி ஒரு சின்ன ஒரு டேட்டா சொல்றதா இருந்தா, யூசிஎஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய யுனைடெட் கிறிஸ்டியன் ஃபாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிறிஸ்தவர்களுடைய கூட்டமைப்பு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு சமீபத்தில் ஒரு டேட்டா ஒன்று வெளியிட்டு இருந்தாங்க. 2023 மட்டுமே, 2023 ஜனவரியில இருந்து 2023 நவம்பர் வரைக்கும் இந்த 11 மாசத்துல மட்டுமே இந்தியாவோட 23 மாநிலங்கள்ல கிறிஸ்தவர்கள் மேல மட்டுமே 687 வன்முறை தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கு. மதத்தின் பேர்ல 687 வன்முறை தாக்குதல் நடந்திருக்குது. இந்த 687 அப்படிங்கிறது இதை நம்ம டிவைட் பண்ணோம்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சது 2 கிறிஸ்தவர்கள் மேல தாக்குதல் நடத்தப்படுது. இந்த அளவுக்கு சங்கிகள் இங்க வெறுப்பு அரசியல் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அந்த டேட்டால இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக அவங்க எப்படி பதிவு செய்யறாங்க போது, குறிப்பா பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் உத்தரப்பிரதேசம், சத்தீஸ்கர், ஹரியானா, இது மாதிரியான பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் வட மாநிலங்கள்ல மட்டுமே இந்த 11 மாசத்துல 531 தாக்குதல் நடந்திருக்கு. டோட்டல் பார்த்தோம்னா இந்தியா முழுக்க 687 தான். இதுல வட மாநிலங்கள்ல மட்டுமே 531 தாக்குதல் நடந்திருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. அதே மாதிரி இப்ப இந்த பிரச்சனை நடக்கல, இந்த பெண்களை கட்டி வச்சு அடிச்சது ஒடிசா. இந்த ஒடிசாலே பார்த்தோம்னா இதுக்கு முன்னாடி 2008 காலகட்டத்தில் அங்க ஒரு பெரிய ஒரு கலவரமே நடந்து கிறிஸ்தவர்கள் மேல மிகப்பெரிய ஒரு அராஜகம் நடத்தப்பட்டுச்சு. அங்க இருக்கக்கூடிய ஒரு சாமியார், சுவாமி லட்சுமானந்தா சரஸ்வதின்னு சொல்லக்கூடிய ஒரு சாமியார், அந்த சாமியார் கொல்லப்பட்டாரு. இவரை கொலை செஞ்சது கிறிஸ்தவர்கள் தான், கிறிஸ்தவ மதமாற்றத்தால் தான் கொல்லப்பட்டாருன்னு சொல்லி கிறிஸ்தவர்கள் மேல பெரிய அளவுல ஒரு வன்முறை தாக்குதல் 2008 அவ்வளவு பெரிய ஒரு கலவரம் நடத்தப்பட்டுச்சு. அந்த கலவரத்துல 30க்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் அநியாயமா கொல்லப்பட்டாங்க. 300க்கும் மேற்பட்ட தேவாலயங்கள் சூறையாடப்பட்டுச்சு. அவ்வளவு பெரிய அராஜகம் நடக்குது. இன்னைக்கு நாடு முழுக்க தொடர்ந்து கிறிஸ்தவர்கள் மேல தாக்குதல் நடந்துட்டு இருக்குது. இதை எல்லாத்தையுமே இவங்க மூடி மறைக்கிறது சொல்ற காரணம் என்ன, ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி ஜெய், இந்த ரெண்டு விஷயத்தை மட்டுமே சொல்லி இதெல்லாம் அப்படியே மூடி மறைச்சிடலாம் அப்படின்னு பாக்குறாங்க. இந்து மதத்தை அழிக்க பாக்குறாங்க, இந்துக்களுக்கு நாங்க தான் பாதுகாவலர் சொல்லி இப்பேற்பட்ட ஒரு போலியான அரசியல் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா இவங்களுடைய அரசியலோட சுயலாபம் என்ன, சுய முகம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க நாங்க இந்துக்களுக்காக அரசியல் செய்யறோம்னு சொல்றாங்கல்ல, அந்த இந்துக்கள்கிட்டயும் இவங்க அநியாய வரி போட தான் செய்றாங்க. இப்ப இன்னைக்கு பாப்கார்னுக்கு 18% வரி, நீ பைக்கு புதுசா வாங்கினாலும் காரு புதுசா வாங்கினாலும் அதுக்கு வரி கட்டணும். அந்த நீ வாங்கிட்டு நீ செகண்ட் ஹேண்ட்ல விற்கிற அப்படின்னாலும் அதுக்கும் 18% வரி கட்டணும்னு சொல்லி இப்படி வரி மேல வரி போட்டு மக்களே வரி குறியா மாத்துறாங்கல்ல, இந்த வரியும் இந்துக்களுக்கும் சேர்த்துதான். இந்துக்களுக்கு இதுல வரி சலுகை அப்படின்னு எந்த ஒரு விஷயமும் தள்ளுபடி கிடையாது. அதே மாதிரி இப்ப சமீபத்துல ஒரு டேட்டா ஒன்று வந்துச்சு. பாஜக ஆட்சி செஞ்ச இந்த 10 வருஷத்துல மட்டுமே பெரும் பணக்காரர்களுக்கு, கார்பரேட் முதலாளிகளுக்கு 16 லட்சம் கோடி ரூபா வரைக்கும் கடன் தள்ளுபடி செய்யப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இது சாமானிய இந்துக்களுக்கு இந்த சலுகை கிடைக்குமா? ஒரு எஜுகேஷன் லோன் வாங்குறாங்க, ஒரு பிசினஸ்க்காக ஒரு லோன் வாங்குறாங்க, விவசாயத்துக்காக ஒரு லோன் வாங்குறாங்கன்னா 1000 ரூபாய் கட்டலன்னா பேங்க்ல கேட்காத கேள்வி கேட்கறான். ஆனா இங்க 16 லட்சம் கோடி ரூபா வந்து கேட்டாலும் அதை தாராளமா அவங்களுக்கு தூக்கி தள்ளுபடி, அந்த கடன் நாங்கள் ரத்து செஞ்சிடும் சொல்லி ஈஸியா தள்ளுபடி செய்றாங்க. இந்த சலுகையும் ஒரு சாமானிய இந்துக்கு இந்த சலுகை கிடைக்கிறது இல்ல. பேங்க்ல மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு சொல்லி பேங்க்ல அப்பாவி மக்களுடைய காசு எல்லாமே உறிஞ்சப்படுது. அந்த பணம் மட்டுமே கிட்டத்தட்ட 8400 கோடி ரூபா மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு சொல்லி மக்கள்கிட்ட இருந்து கைப்பற்றப்பட்ட பணம். இதுவும் இந்துக்களோட பணம் தான். அப்போ இவங்களுடைய ஆட்சி, நாங்க இந்துக்களின் பாதுகாவலர்கள், இந்துக்களுக்கு தான் எல்லாமே ஆட்சி செய்யறோம்னு சொல்றவங்க, அந்த இந்துக்களுக்குமே இவங்க ஆட்சியால எல்லா வகையான பாதிப்புகளும் ஏற்பட தான் செய்யுது. அதனால அந்த குறிப்பா அந்த வட மாநில மக்கள் இந்த அரசியலை முழுசா புரிஞ்சுக்கணும். அப்படி புரிஞ்சுக்கக்கூடிய விதத்துல தான் இந்த வீடியோ இன்னைக்கு வட மாநிலங்களில் பெரிய அளவுல வைரலா இருக்கு. மக்கள் எல்லாம் இன்னைக்கு பாஜகவையும் இந்த சங்கிகளை நோக்கி பெரிய அளவுல கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இந்த வீடியோக்களை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.